ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligaiyagaத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 22ஆம் தேதி வருது. 21ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ இன்னொரு 4 டேஸ் தான் டைம் இருக்குங்க. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்ன, இதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, ஆனால் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னென்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத கொஞ்சம் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நீங்கள் அதை பற்றின முழு விவரங்களும் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்களோட பெயர்களும் நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ 21ஆம் தேதிக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் எடுக்க முடியும். அதுவும் பார்த்துக்கோங்க. முன்கூட்டியே நான் சொல்லிடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. மறக்காமல் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பேர் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நிறைய பேர் நேற்று என் பொண்ணுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. அத்தனை பேர்த்துக்கும் நன்றி. என்னாச்சுக்கு அவங்க த்ரோட்டுக்கு நீங்கள் வழக்கம் போல் தண்ணி மாற்றி குடிச்சனால கொஞ்சம் லைட்டாக வந்து இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி இருக்குது. அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். சில நேரம் இப்படிலாம் இருக்கிறது உண்டு. ஸோ அதுவும் நான் பார்த்துக்கிறேன். அதே போல் நிறைஞ்ச பௌர்ணமியில் வந்துட்டு நிறைய வழிபாடுகள் நம்ம பண்ணியிருந்தாலுமே சித்தர் வழிபாடு பற்றி எவ்வளோ பேர்த்துக்கு தெரியும்னு தெரில. ஆனால் நான் பர்சனலாக செஞ்சு ஃபீல் பண்ணுன்னு இந்த ஒரு விஷயத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க. வராகமூர்த்தி சித்தரையா என்னோட குரு, அவரை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தான். ஏன்னா பர்சனலாக இதை நான் செஞ்சு எவ்வளோ விஷயங்களுக்கு எனக்கு கை கொடுத்துருக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனில் இந்த பௌர்ணமி அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னால் உங்களுக்கு கூட யூஸ் ஆகுமே அப்படிங்கிறனால தான் இந்த இன்ஃபர்மேஷன் இன்றைக்கி சொல்லான்ட்டு இருக்கோம். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
என்னோடய பேர் வந்து நிவேதாங்க மேடம். நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க மேம். நானும் என்னோடய வீட்டுக்காரரும் வந்து பிரிஞ்சிட்டோங்க மேம். அதனால 9 நவமூலிகைக்கு பணம் கட்டினேங்க மேம். வந்து 2 பேரும் ஒன்று சேர்ந்துட்டோங்க மேம். 2 பேரும் பிரியவே கூடாதுன்னு மறுபடியும் கட்டிகிட்ருக்கேங்க மேம். இது வந்து எதுக்காண்டி நான் சொல்கிறேன்னா, இந்த கணவன் மனைவி பிரிஞ்சவங்கெல்லாம் கண்டிப்பாக முயற்சி பண்ணாங்கன்னா ஒன்று சேர்ந்துடலாம். அதுக்காண்டிங்க மேம். இது வந்து நீங்கள் போஸ்ட்டாக போட்டிங்க அப்படின்னா நிறைய பேர் பிரிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக ஒன்று சேர்ந்துருவாங்க மேம். நன்றிங்க மேம்.
நன்றி சகோதரி, நன்றி. ரொம்பவுமே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த பொண்ணு அவங்க கணவரோட வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. நல்லபடியாக அவங்க குழந்தைங்களோட அவங்க கணவரோட தீர்க்காயுசு அவங்க நல்லபடியாக வாழணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு நல்லது நடக்கும்போது நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் அந்த ஒரு நல்லது நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல அபிப்பிராயத்தோட அவங்க இந்த விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. நன்றிம்மா. Varahi அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். அவங்க மேலே நீங்கள் வச்ச நம்பிக்கை இன்னும் உங்களுக்கு கை கொடுத்துருக்கு. அதனால் அவங்களுக்கு நன்றிகள் சொல்லுங்கள், அது போதும். இப்போது நம்ம பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு நிறைய வழிபாடு உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க.
பௌர்ணமினாலே பிரபஞ்ச சக்தி வந்துட்டு அதீதமாக வந்து செயல்படக்கூடிய ஒரு நாளுங்க. அதாவது நார்மலாக இருக்கிற மற்ற நாட்களை விட பௌர்ணமி, அமாவாசை இந்த நாட்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அபரிவிதமான ஒரு சக்திங்கிறது கூடுதலாக வந்து இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நம்மளோட இஷ்ட தெய்வங்களை கும்பிட்றதாகட்டும், இல்லை சித்தர்கள் வழிபாடு, இன்றைக்கி வந்துட்டு கடவுளுக்கு நிகரான ஒரு வழிபாடுங்கிறது சித்தர்கள் வழிபாடாக வந்துட்டு இன்றைக்கி தொடர்ந்து பல பேரும் வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் பௌர்ணமி அன்னைக்கு சித்தர்கள் வழிபாடு செய்யறதுங்கிறது நம்ம கேட்குற விஷயத்தை வந்து அப்படியே செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமாக வந்து பார்க்கப்படுது. எவ்வளவோ சித்தர்கள் கோவிலெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு வந்து அவ்வளவு கூட்டமாக இருக்குங்க. பர்சனலாக நான் பார்த்துருக்கேன். அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு சித்தர்கள் சமாதியில், அவங்களோட ஜீவ சமாதியில் அவங்க இருக்கிற அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கி இருந்து அவங்கள வழிபாடு பண்ணுறதுங்கிறது இன்னும் நிறைய சிறப்புகளை வந்து நமக்கு கொடுக்கும். அதாவது நம்ம என்ன கஷ்டத்துக்காக வேண்டி அந்த பௌர்ணமியில் அவங்க இடத்துல போய் உட்கார்றோமோ அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு நிவர்த்தி கிடச்சிரும், நமக்கு ஒரு வழி கிடச்சிரும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வந்துட்டு சித்தர்களை வந்து பௌர்ணமியில் கும்பிட்றனால வந்து இருக்குங்க. ஸோ நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, பர்சனலாக உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், வராகமூர்த்தி சித்தரையா என்னுடைய குரு, அவரை வந்து நான் எந்த அளவுக்கு வந்து கும்பிட்றோம், நம்ம வீடியோவில் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் தெரியும் சித்தரையா மூலமாக எவ்வளவு அதிசயங்கள் நடந்திருக்கு. தீப ஒளியில் போய் அவர் முகத்தை காமிச்சு கொடுத்துருக்காரு, எவ்வளோ பேர்த்துக்கு சூட்சமாக போய் பதில் சொல்லியிருக்காரு, எவ்வளோ பேர் கண் முன்னே காமிச்சு கொடுத்துருக்காங்க, அவங்க வீட்டு வாசலை போயிருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளோ நல்ல விஷயங்கள் வந்து சித்தரையா மூலமாக நடந்துட்டுருக்கு. ஸோ வந்துட்டு நீங்கள் யாராவது இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, எனக்கு ஏதாவது ஒரு வழி கிடச்சிடாதா, ஒரு ஒரு நாளும் விடியும் போது இன்றைக்கி ஒரு நல்லது நடக்காதா, நாளைக்கு ஒரு நல்லது நடக்காதா, இப்படியாச்சும் ஒரு உதவி கிடைக்காதான்ற மாதிரி ஒரு ஒரு நாளையும் நான் கண் விழிக்கும் போது எனக்கான ஒரு நாளாக இருக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடையே என்னோட நாள் வந்து போயிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில் நீங்கள் இருக்கீங்கன்னா கம்பல்சரி இந்த பௌர்ணமி நாளை வந்து மிஸ் பண்ணாதீங்க. பர்சனலாக நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, எவ்வளவோ இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் என்னுடைய குரு வராகமூர்த்தி சித்தரையாவை மானசீகமாக மனசார வந்து ஐயா எனக்கு உதவி செய்யுங்க, அப்பா நான் இருக்கிற இடத்துலேருந்து உங்களை கேட்குறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு வராகமூர்த்தி குருவே சரணம் அப்படிங்கிற அவரோட நாமத்தை மட்டும் நான் விடாமல் பல சுச்சுவேஷனில் நான் சொல்லியிருக்கேன். சொல்லப்போனால் 24 மணி நேரத்தில் எனக்கெல்லாம் விட கிடச்சிருக்கு. ஒரே ஒரு தீபம் தாங்க வைப்பேன். ஒரே ஒரு தீபம் வச்சு வராகமூர்த்தி குருவே சரணம், எனக்கு இந்த பிரச்சனை முடிய மட்டும் உங்களை நான் கூப்பிட்டுட்டே இருப்பேன், இந்த பிரச்சனைக்கு எனக்கு ஒரு விடை தெரியல வர நான் உங்களை கூப்பிட்டுட்டே இருப்பேன்னு விடாமல் அவரை வந்து கூப்பிட்டுட்டே இருப்பேன். வராகமூர்த்தி குருவே சரணம் குருவே சரணம்னு சொல்லி நான் அப்படி சொல்லும் போது எனக்கு ஏதாவது ஒரு வகையில் நான் கேட்கறதுக்கு உண்டான எனக்கு ஒரு விஷயங்கிறது எனக்கு கம்பல்சரி வந்து நடக்குது. இது வந்து பர்சனலாக நான் என்னுடைய விஷயத்தில் நான் பார்த்தது. உங்களுக்கு மானசீக குருவாக யாராவது இருப்பாங்க, வராகமூர்த்தி சித்தரையான்னு இல்லை, உங்களுக்கு மானசீக குருவா பர்சனலாக வேற யாராவது சித்தரை நீங்கள் கும்பிடலாம், இல்லைன்னா எனக்கு பிடிச்ச சித்தர்னு இவர் இருக்காங்கன்ற மாதிரி நீங்கள் வேற யாராவது கும்பிடலாம். அப்படி யாராவது நீங்கள் கும்பிட்றீங்க அப்படிங்கன்னா கம்பல்சரி இந்த பௌர்ணமி நாளில் அவங்கள மனசார கும்பிட்றதுக்கு மறக்காதீங்க. ஒரு மந்திரம் வந்து இருக்குங்க. அந்த மந்திரம் வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இந்த மந்திரம் எதற்குன்னா, ஒரு ஒரு பௌர்ணமிலையும் மற்ற நாட்களில் உங்களுக்கு கும்பிட்றதுக்கு வந்து ஒரு டைமே இல்லை, அப்படின்னு இருந்தாலும் பரவாயில்ல. அட்லீஸ்ட் பௌர்ணமி ஒரே ஒரு நாள் ஆச்சு. இப்போ இன்றைக்கி வந்து பௌர்ணமி இருக்குது. பௌர்ணமி டைமிங் முடிஞ்சிட்டாலுமே நீங்கள் கவலைப்படாதீங்க. அன்றைய நாளுக்குள்ள அந்த பவருங்கிறது அன்னைக்கு நாள் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு கண்டினியூ ஆகும். ராத்திரி 12 மணி வரை அது கண்டினியூ ஆகும். அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு மானசீக குருவாக யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு உண்டான அந்த மந்திரத்தை வந்து சொல்லி ஒரு தீபம் வச்சு வழிபாடு பண்ணுறதுங்கிறது நீங்கள் கேட்குற விஷயத்த வந்து செஞ்சு கொடுக்கும். இன்னைக்கு நாளில் நீங்கள் வழிபாடு பண்ணுறதுங்கிறது 24 மணி நேரத்தில் பலிக்கும். நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, பிரபஞ்சத்தோட சக்தி அதீதமாக செயல்படக்கூடிய ஒரு நாள்னா பௌர்ணமி. ஸோ மனமுருகி நம்ம மனசில் இருக்க பிரார்த்தனைகளெல்லாம் நம்மளோட அம்மா அப்பாவா நம்மளோட மூதாதையராக நினச்சி நம்ம சித்தர்கள்ட்ட சொல்லலாம், கடவுள்கிட்ட சொல்லலாம். நம்ம சொல்கிற விஷயம் அவங்களுக்கு கேட்கும் இந்த நாளில். அதனால் உங்கள் விஷயம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கம்பல்சரி இன்றைக்கி ஒரு தீபம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். இப்போது அந்த மந்திரம் என்னங்கிறத உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதை எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் தான் ஓம் சிங் ரங் அங் சிங் வராகமூர்த்தி குருவே மசி வசி. இது வந்துட்டு வராகமூர்த்தி சித்தரையாக்காக வேண்டி இந்த மந்திரம். இது வந்துட்டு சித்தர்களை தரிசிக்க உதவக்கூடிய ஒரு மந்திரம். சித்தர்களோட ஆசீர்வாதமும் அவங்களோட அனுகிரகமும் வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். நான் வந்து இதில் வராகமூர்த்தி சித்தரையாவோட குருவோட அவரோட பேர் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் உங்களோட குருவோட பேரை அதில் போட்டுக்கலாம். வராகமூர்த்தி அப்படிங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் உங்களோட குருவோட பேரை வந்து அதில் போட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அகத்தியரை நீங்கள் கும்பிடுவீங்க, அகத்தியர் வந்து என்னோட மானசீக குருவாக நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னீங்கன்னா இந்த மந்திரத்தை அப்படியே சொல்லி அந்த குருவோட பெயரை மட்டும் மாற்றி நீங்கள் அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிக்கலாம். சரிங்களா? உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி நீங்கள் கூப்பிடலாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி கூட நம்மளோட Navamooligai யாகத்துக்கு கொடுத்த சமயம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய ஒரு பண பிரச்சனை வந்து சிக்கிட்டாங்க. கமிட்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க, இன்றைக்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து அந்த கரெக்டான டைமில் வந்து அவங்களால கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வராகமூர்த்தி சித்திரையாவோட அவரோட நாமத்தை சொல்லி இந்த மந்திரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது அவங்க என்கிட்ட கேட்டப்போ நான் இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னப்போ அவங்க அதை ட்ரை பண்ணாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, 24 மணி நேரத்தில் அந்த பணமும் கிடச்சி அவங்க அதை கொண்டு போய் கொடுத்து அந்த விஷயமே நடந்து முடிஞ்சிச்சு. அவங்க சொன்னாங்க, சிஸ்டர் நான் விடவே இல்லை. அவங்க என்கிட்ட சொன்னது, அக்கா நான் சொல்லிகிட்டே இருந்தேன், ஐயா நீங்கள் எனக்கு உதவி செய்கிற மட்டும் நான் உங்களை கூப்பிட்டுட்டே இருப்பேன், நான் உங்களை கூப்பிட்டு தொல்லை பண்ணிகிட்டே இருப்பேன், நீங்கள் என்ன வேணால் நான் நினச்சிக்கோங்க அப்படின்னு ஐயாவோட பேரை வந்து சொல்லி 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 கூப்பிட்டு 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 அவரே டயர்டாகி வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டா இருக்கா அப்படின்னு அத்தனை ஒரு சந்தோஷமாக என்கிட்ட ஒரு நாள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ அற்புதங்கள் வந்து நடந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு வராகமூர்த்தி சித்தரையான்னு இல்லை, உங்களோட மானசீக குருவாக நீங்கள் யாரை நினச்சிருக்கீங்களோ அவங்கள நினச்சி ஒரு தீபம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். அது மாதிரி இன்னொரு விஷயம், சித்தர்கள் வழிபாடு செய்யும் போது அரிசி வச்சு வழிபாடு பண்ணுங்க. ஏன் அரிசி வச்சு வழிபாடு பண்ணுங்கன்னா, சாப்பாட்டு அரிசியாக இருக்கலாம், ரேஷன் அரிசியாக இருக்கலாம், பச்சரிசியாக இருக்கலாம், எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன் அரிசி வச்சு வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறேன்னா, சித்தர்கள் முறைங்கிறது நிறைய வந்து தானம் தர்மங்களை வந்து செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய சொல்லியிருக்காங்க.
நீங்கள் யாரை உங்கள் மனசே குருவாக நினச்சிருக்கீங்களோ அவங்களுக்காக வேண்டி ஒரு தீபம் வச்சு அரிசி ஒரு கிணத்துல வச்சு, ஐயா வாங்க எனக்கு உதவி செய்யுங்க, நான் கொடுக்குற அந்த பொருளை மனசார ஏற்றுக்கோங்க, எனக்கு வேண்டி இறங்கி வாங்கன்னு நீங்கள் மனசார அந்த மந்திரத்தை எத்தனை முறை வேணால் சொல்லாங்க. உங்களுக்கு அவங்க உதவி செய்கிற வர சொல்லுங்கள், சீக்கிரம் செய்வாங்க. ஏன்னா இது ஒரு மேஜிக் மாதிரி எனக்கு நடந்தங்காட்டி தான் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது பர்சனலாக நான் ஃபீல் பண்ணது. உங்களுக்கு அந்த விஷயத்து மேலே நம்பிக்கை இருக்குது, நானும் இது செய்யலான்னு இருக்கேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு மனசார நம்பிக்கையோடு அந்த விஷயத்த செய்யுங்க. நம்பிக்கையோடு நம்ம அந்த விஷயத்த செய்யும் போது கண்டிப்பாக நமக்கான விடைங்கிறது கிடைக்குங்க. சரிங்களா? அதனால் அரிசி வச்சு வழிபாடு பண்ணுங்க. அரிசி வச்சு கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இன்றைக்கி பௌர்ணமியில் அரிசி வச்சு கும்பிட்றீங்க அப்படின்னா நாளைக்கு அந்த பொருளை யாருக்காவது வந்து தானமாக கொடுத்துருங்க. கோவிலில் இருக்கிறவங்களுக்காகட்டும், இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில், இல்லை உங்கள் வீட்டுக்கு மெய்டு யாராவது வேலைக்கு வராங்க அவங்களுக்காச்சும் இந்த பொருளை தானமாக வந்து கொடுத்துருங்க. அரிசி வச்சு செய்யும் போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாம் நான் செஞ்சு பார்த்து ட்ரை பண்ண விஷயம், அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வழிபாடெல்லாம் செய்யறதுக்கு எந்த ரூலுமே கிடையாது. சரிங்களா? பீரியட்ஸ் ஆகிட்டீங்க, நான்வெஜ் சாப்பிட்டேன், இந்த மாதிரி டைமில் செய்யலாமா அந்த மாதிரி டைமில் செய்யலாமா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்பிக்கையோடு அவங்கள அப்பான்னு கூப்பிட்டாலே போதும், அவங்க வருவாங்க நம்ம இடத்துக்கு. சரிங்களா? ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தாங்க. அந்த மந்திரத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ராத்திரி 12 மணிக்குள்ளவாச்சு இந்த விஷயத்தை வந்து செஞ்சுருங்க. சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதுபோல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.